கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எசேக்கியேல் அதிகாரம் பதினெட்டு வசனம் பதினேழு. சிறுமையானவனுக்கு நோவுண்டாக்காதபடி தன் கையை விலக்கி வட்டியும் பொலிசையும் வாங்காமலிருந்து என் நியாயங்களின்படி செய்து என் கட்டளைகளில் நடந்தால் அவன் தன் தகப்பனுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் சாகாமல் பிழைக்கவே பிழைப்பான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எந்த மனிதனுக்கும் விரோதமாக எந்த காரியங்களையும் செய்யாதபடிக்கு நாம் அன்புள்ளவர்களாய், நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்கிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். எசேக்கியேல் பதினெட்டு பதினான்கு முதல் உள்ள வசனங்களில், பின்னும் இதோ அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் தன் தகப்பன் செய்த எல்லா பாவங்களையும் கண்டு தான் அவைகளின்படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரகங்களுக்கு நேராக தன் கண்களை ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் ஒருவனையும் ஒடுக்காமலும் அடைமானத்தை வைத்து கொண்டிராமலும் கொள்ளையிடாமலும் தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரம் தரிப்பித்து சிறுமையானவனுக்கு நோவுண்டாக்காதபடி தன் கையை விலக்கி வட்டியும் பொலிசையும் வாங்காமலும் இருந்து என் நியாயங்களின்படி செய்து என் கட்டளைகளில் நடந்தால் அவன் தன் தகப்பனுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் சாகாமல் பிழைக்கவே பிழைப்பான் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து வாழும்போது கர்த்தர் நம்முடைய பாரம்பரிய பாவங்களின்படி நம்மை தண்டியாமல் அவருடைய இரத்தத்தினால் கழுவி நம்மை பாதுகாத்து பரிசுத்தப்படுத்தி நம்மை காத்து வழிநடத்துவார். ஆகவே ஒருபோதும் நாம் நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களின்படி வாழாமல் நரகலான விக்கிரகங்களை நாம் வழிபடாமல் கர்த்தருக்கு பயந்து அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றிற்கும் விலக்கி நம்மை பாதுகாத்து நம்மை வழி நடத்துவார். ஆகவே நாம் வட்டிக்கு வாங்காமல் ஏழைகளுக்கு இரங்கி வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுத்து கர்த்தர் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறாரோ அதன்படி கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றிற்கும் விலக்கி அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்தாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வார். நன்மை செய்ய நமக்கு திராணி இருக்கும்போது அதை நாம் செய்யத்தக்கவர்களுக்கு செய்து அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு உண்மை உள்ளவர்களாய் உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நீர் அருவருக்கிற எந்த காரியங்களையும் நாங்கள் செய்யாதபடிக்கு வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு கூட நீர் இருந்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு போதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.